தமிழ்நாட்டில் உள்ள காலாவதியான சுங்கச்சாவடிகளை அகற்ற வேண்டும் என மதுராந்தகம் லாரி உரிமையாளர் சங்க கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றம். காலாவதியான சுங்கச்சாவடிகளை அகற்றவில்லை என்றால் தமிழ்நாட்டில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என லாரி உரிமையாளர் சங்கம் தெரிவித்துள்ளது. செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் அடுத்த சிலாவட்டம் பகுதியில் மதுராந்தகம் லாரி உரிமையாளர் சங்கத்தின் பத்து ஆண்டு துவக்க விழா மற்றும் புதிய நிர்வாகி பதவியேற்பு விழா நிகழ்ச்சி சங்கத்தின் வழக்கறிஞர் திலகராஜ் அவர்களின் தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சங்க வளர்ச்சிகள் மற்றும் செயல்பாடுகள் குறித்த ஆலோசனைகள் வழங்கப்பட்டது. மதுராந்தகம் லாரி உரிமையாளர் சங்கத்தின் புதிய தலைவராக கே. ராமன், செயலாளராக மோகன், பொருளாளராக குமார் ஆகியோர்களுக்கு சங்க நிர்வாகிகள் சால்வை அணிவித்து வாழ்த்துக்களை தெரிவித்தனர். இதனைத் தொடர்ந்து முன்னாள் சங்கத்தின் தலைவர் பாபு அவர்கள் செய்தியாளர்களிடம் கூறுகையில் கூறியதாவது.
அனைவருக்கும் வணக்கம். நான் மதுராந்தகம் லாரி உரிமையாளர் சங்கத்தினுடைய தலைவர் பேசுகிறேன். எங்களுடைய சங்கத்தினுடைய பத்தாவது ஆண்டு விழாவும் புதிய பொறுப்பாளர்கள், அதாவது தலைவர், செயலாளர், பொருளாளர் தேர்ந்தெடுத்து புதிய பொறுப்பில் அமர்த்துகிற விழாவும் இது இனிதே நடந்து கொண்டு இருக்கிறது. இந்த சிறப்பு கூட்டத்திற்கு வந்திருந்த அனைவருக்கும் எங்களுடைய சார்பாக, மதுராந்தகம் லாரி உரிமையாளர் சங்கம் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எங்களது வந்து மி மிகப்பெரிய ஒரு ரெண்டு கோரிக்கை இருக்குது. அதில் முக்கியமானதாக வந்து டோல்கேட். இந்த டோல்கேட் வந்து ஒரு வண்டி நம்ம சென்னையில் கிளம்பி கன்னியாகுமரி போய் வர்றதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா வண்டிக்கு தகுந்த மாதிரி ஐயாயிரம் ரூபாயிலேருந்து பத்தாயிரம் ரூபாய் வரைக்கும் டோல்கேட்டே போயிடுது. இது வந்து எங்களுடைய வருமானத்தில் முக்கால்வாசி வந்து இந்த டோல்கேட்டே வந்து சாப்பிட்டு போயிடுது. இந்த டோல்கேட் இஷ்யூஸ் வந்து நாங்கள் நிறைய போராட்டம் நடத்தியிருக்கிறோம். அதை வந்து மத்திய அரசும் மாநில அரசும் செவி சாய்க்கவே இல்லை. தொடர்ந்து இது நடக்குமானால் எங்களுடைய போராட்டம் டோல்கேட்டை எடுத்தோம். அடுத்து அடுத்ததாக மோட்டார் வாகன சட்டம், லாரி உரிமையாளர்களுக்கு எதிராக மோட்டார் வாகன சட்டம் வந்து ரொம்ப ஒரு வாழ்வா சாவா என்ற ஒரு போராட்டத்தில் இருக்குது. இந்த மோட்டார் வாகன சட்டத்தை எதிர்த்தும் லா டோல்கேட், இந்த காலாவதியான டோல்கேட்டை வந்து நீக்கணும் அப்படின்ற ஒரு கோரிக்கையும் எங்களுடைய மதுராந்தகம் லாரி உரிமையாளர் சங்கம் வந்து கேட்டுக்கொள்கிறது. இதை வந்து நாங்கள் எங்கள் லாரி உரிமையாளர் சங்கம் சார்பாக சேர்ந்து அதுக்கு அடுத்ததாக மாநில சங்கம் மற்றும் உள்ள லாரி உரிமையாளர்கள் அனைவரையும் ஒன்று சேர்த்து தமிழ்நாடு அளவில் மிகப்பெரிய போராட்டம் டோல்கேட்டு காலாவதி.